அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம். ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரத்தை கேட்டால் நமக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். ஆண்டாள் அருளிய திருப்பாவையை பாடி நாராயணனின் அருளை பெறுவோம்.
மாலே மணிவண்ணா மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரள்வன. ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பாலன்ன வண்ண துன் பாஞ்சசன்யமே. பாலன்ன வண்ண துன் பாஞ்சசன்யமே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே. சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே கொடியே விதானமே. கோல விளக்கே கொடியே விதானமே. ஆனில் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆலினிலையாய் அருளே ரெம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே மணிவண்ணா.
அனைவருக்கும் நாராயணனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.